பிரியமானவர்களே, ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் நான் அன்போடு கூட வாழ்த்துகிறேன். எல்லாரும் சந்தோஷமா இருக்கிறீங்களா? இந்த நாளிலும் தேவ சமூகத்திலே காத்திருக்கிற உங்களுக்கும் எனக்குமாய் ஆண்டவர் கொடுக்கிற ஒரு வாக்குத்தத்தம் என்னவென்றால், தொண்ணூத்தி ரெண்டாம் சங்கீதம் பனிரெண்டாவது வசனம், நீதிமான் பனையைப் போல செழித்து லீபனோனில் உள்ள கேதுருவை போல் வளருவான். இந்த நாளிலே தேவனாகிய கர்த்தர் நம்மோடு கூட பேசுகிற ஒரு வாக்குத்தத்தம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீதிமான் பனையைப் போல செழிப்பான். பனை மரம் என்பது எல்லா இடங்களையும் ஒரு நல்ல செழுமையான ஒரு மரமாக காணப்படுகிறது. ஆண்டவர் சொல்லுகிறார், நீதிமான் எப்படி இருப்பா அப்படின்னா, பனையை போல செழித்து வளருகிறதான ஒரு வாழ்க்கையிலே நீதிமான் இருப்பான் என்று வேதம் சொல்லுகிறது. இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற எனக்கருமையான தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவருக்குள்ள இன்றைக்கு நீங்க நீதிமானாய் இருப்பீர்களானால் ஆண்டவர் உங்களுக்கு கொடுக்கிற ஒரு வாக்குத்தத்தம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீங்கள் பனையை போல செழித்து வளருவீர்கள். எத்தனை காலங்கள் வந்தாலும் சரி, எப்படிப்பட்ட இக்கட்டான சூழ்நிலைகள், போராட்டங்கள் உங்களுடைய வாழ்க்கையில கடந்து போனாலும் சரி, நீங்கள் ஆண்டவருக்குள்ள வளர்ந்து கொண்டே போவீர்கள். எப்படிப்பட்ட இயற்கை சூழ்நிலைகள் மாறினாலும் சரி, எப்படிப்பட்ட கால சூழ்நிலைகள் மாறினாலும் சரி, இந்த பனை மரத்தினுடைய செழுமையை நாம் மாற்ற முடியாது. அதே போலதான் நீங்க ஆண்டவருக்குள்ளாக நீதிமானாய் இருக்கிற பொழுது ஆண்டவர் உங்களுக்கு ஒரு வாக்கு கொடுக்கிறார், நீங்கள் பனை மரத்தை போல செழித்து வாழப்போகிறீர்கள். ஆண்டவர் உங்களை செழித்து வளர்ந்திருக்க செய்வார். இந்த நாளிலும் ஆண்டவருடைய பாதத்திலே காத்து கொண்டிருக்கிற தேவனுடைய பிள்ளைகளே, ஒரே ஒரு விஷயம் நம்ம யோசித்து பார்க்க வேண்டிய காரியம், இன்றைக்கு நாம இயேசு கிறிஸ்துவினுடைய ரத்தத்தினால கழுவப்பட்ட நீதிமான்களாக இருக்கிறோமா? அப்படிப்பட்ட நீதிமானா நீங்க இருப்பீங்க அப்படின்னா நீங்க சோர்ந்து போகவே வேண்டியதே கிடையாது, கவலைப்படவும் வேண்டியதில்லை. ஏனென்றால் உங்க வாழ்க்கையை ஆண்டவர் செழிப்பாக்குறது அதிக நிச்சயம். ஏனென்றால் வசனம் சொல்லுகிறபடி நீதிமான் பனையை போல செழிப்பான். அதே போல இந்த லீபனோனில் உள்ள கேதுரு மரத்தை பார்க்கும்போது படர்ந்து விரிகிறதான ஒரு சுபாவம் உடையது. இந்த மரத்தை குறித்து நீங்க பாத்தீங்க அப்படின்னா அநேக இடங்கள்ல இந்த கேதுரு மரம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது படர்ந்து விரிந்திருக்கிற ஒன்று. அதே போலதான் உங்களுடைய வாழ்க்கையில நீங்கள் கடந்து போய் கொண்டிருக்கிற எல்லைகள்ல ஆண்டவர் ஒரு விரிவை கட்டளையிடுவார். நீங்க நீதிமானா இருப்பீங்கன்னா நிச்சயமா உங்களுடைய வாழ்க்கை ஆசீர்வதிக்கப்பட்ட வாழ்க்கையாக தான் இருக்கும். சுற்றிலும் இருக்கிற போராட்டங்கள், சத்துருக்களினுடைய சீரல்கள் ஒரு பக்கம் இருந்தாலும், ஆனா ஒரே ஒரு காரியம்தான், நீங்க நீதிமானாய் நிற்பீங்கன்னா அது ஒன்றும் உங்களை சேதப்படுத்தாது. ஏனென்றால் ஆண்டவர் கொடுத்திருக்கிற வாக்குத்தத்தம் உங்களுடைய உயர்வையும் யாராலையும் தடுக்க முடியாது. உங்களுடைய எல்லைகள் விரிவாகிறதையும் உங்க பிள்ளைகள் தேவனுடைய சமாதானத்தோடு கூட வாழுகிறதையும் யாராலும் தடுத்து நிறுத்த முடியாது. எழும்பு எதிர்த்து எழும்புகிறவர்கள் எழும்பலாம், அவங்க என்ன வேணாலும் பண்ணலாம், நமக்கு விரோதமான சில காரியங்களை பண்ணலாம், விரோதமான காரியங்களை பேசலாம். ஆனால் இயேசுவினுடைய ரத்தத்தினாலே கழுவப்பட்ட நீதிமானாக நீங்க நிப்பீங்க அப்படின்னா நிச்சயமாக ஆண்டவர் உங்களுடைய வாழ்க்கையை ஆசீர்வதிப்பது உறுதி, உங்களுக்கு செழுமையை கட்டளையிடுவது உறுதி. அதுக்கு யார் விரோதமா நின்னாலும் சரி, இன்னைக்கு நீங்க ஒரு விசுவாச அறிக்கை இடுங்க, இந்த வார்த்தையை பிடித்துக் கொள்ளுங்க. ஆண்டவரே, உங்க சமூகத்துல நான் நீதிமானாய் நிற்கிறேன், என் வாழ்க்கையை கர்த்தர் செழித்திருக்க பண்ணுங்கன்னு சொல்லி ஆண்டவரிடத்துல கேட்பீர்களானால் நிச்சயமாக ஆண்டவர் உங்க வாழ்க்கையில அந்த அற்புதத்தை, அந்த அதிசயத்தை கர்த்தர் உங்களுக்கு செய்வார். இன்னைக்கு நீதிமான்களா நீங்க நிக்கிறீங்களா? அப்ப உங்க வாழ்க்கையில வரக்கூடிய ஆசீர்வாதத்தையும் நன்மையையும் எந்த மனுஷனாலும் தடுத்து நிறுத்த முடியாது. ஆண்டவர் உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறார். எத்தனை பேர் உங்களை தடுக்க எழும்பினாலும் சரி, நீதிமான் மேல ஆண்டவருடைய கரம் இருக்கும். நீதிமானுடைய வாழ்க்கையை ஆண்டவர் செழித்திருக்க செய்வார். ஏனென்றால் ஆண்டவருடைய பிள்ளைகள் நீதிமான்களா நின்று எந்த இடத்துல ஜெபிக்கிறாங்களோ நீதிமான்களுடைய ஜெபம் ஆண்டவருக்கு அவ்வளவு பிரியமா இருக்கும். நீதிமான்களை ஆண்டவர் அவ்வளவு அதிகமாய் நேசிக்கிறார். அதே போல உங்களுடைய வாழ்க்கையும் தேவன் நேசித்துக் கொண்டிருக்கிறார். எனவே இந்த நாளில் ஆண்டவர் உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறார், நீங்கள் பனையை போல செழித்திருக்க போகிறீர்கள். லீபனோனுள்ள கேதுருவை போல படர்ந்து விரிந்து எத்தனை தடைகள் வந்தாலும் சரி, எத்தனை பேர் தடுக்கிறதுக்கு ஆட்கள் எழும்பினாலும் சரி, உங்க உயர்வை யாராலும் தடுக்க முடியாது. ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார். ஆண்டவருக்கு நன்றி செலுத்தலாமா? எல்லாரும் ஜெபிக்க ஆயத்தமா இருக்கிறீங்களா? தகப்பனே, உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். இம்மட்டுமாய் தேவன் பாராட்டி வந்த கிருபை, இரக்கம், தயவுகளுக்காக தகப்பனே உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளிலும் கர்த்தர் கொடுத்திருக்கிற வாக்குத்தத்தத்தின்படியே நீதிமான்களாய் நிற்கக்கூடிய உம்முடைய பிள்ளைகளுக்கு நீங்க வாக்குத்தத்தத்தையும் நன்மையும் கொடுத்து ஆசீர்வாதத்தையும் செழுமையும் உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில நீர் கட்டளையிடுவீராக. தடைகளை உடைங்கப்பா. எதிர்த்து வருகிற சத்துருக்களுக்கு உம்முடைய பிள்ளைகள் பயப்படாதபடி அவருடைய இருதயத்தை கர்த்தர் ஸ்திரப்படுத்துவீராக. உங்க வல்லமை, உங்க பிரசன்னம், உங்க தயவு முழுவதுமாக உம்முடைய பிள்ளைகள் மேல இந்த நாளிலே இறங்கட்டும். தடைகளை உடைச்சிருங்க, சூழ்நிலைகளை மாற்றிருங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபம் கேளும் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். God bless you.